الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில உலகையும் படைத்து அதை பரிபாலிக்கிற அகிலத்தின் இரட்சகனாம் அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தானதாக. இந்த சத்திய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவில் தங்களுடைய வாழ்வில் இயன்றளவு கடைபிடித்து வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகிற ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களை படைத்திருக்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு சென்று சேர வேண்டிய வழிகாட்டுதல்களை, நெறிமுறைகளை, போதனைகளை ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தூதர்களை அனுப்பி அல்லாஹ் வழிகாட்டி இருக்கிறான். அப்படி வழிகாட்டப்பட்ட உம்மத்துகளில் இறுதி உம்மத்தாக இருக்கிற நம்மவர்களுக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம், அவர்களுக்கு இந்த திருமறையை கொடுத்ததின் மூலம் உலகம் அழிகின்றவரை வர இருக்கிற அத்தனை மனிதர்களுக்குமான வழிகாட்டுதல்களை, அறிவுரைகளை, நெறிமுறைகளை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லித் தருகின்றார். இப்படி எண்ணற்ற வழிகளை, நெறிகளை, அறிவுரைகளை சொல்லுகின்ற இறைவன் அந்த ஒட்டுமொத்த அறிவுரைகளை குறித்தும் ஓர் அறிவுரையை தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் முன்வைக்கின்றார். தக்கிர், நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள். அதற்கு அல்லாஹ் பயன்படுத்துகின்ற வார்த்தை சொல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள், சொல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள், சொல்லிக்கொண்டே இருங்கள் என்கிறான் இறைவன். அதற்கு அல்லாஹ் பயன்படுத்துகின்ற வார்த்தை ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுடுங்கன்னு இல்லை, சொல்லுங்க, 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 சொல்லிக்கிட்டே இருங்கள் என்று இறைவன் பேசுகின்றான். அப்ப நமக்கு கேள்வி வரலாம், ஏன் வருஷத்துக்கு ஒரு தடவை சொன்னா பத்தாதா? மாசத்துக்கு ஒரு தடவை சொன்னா பத்தாதா? சொன்னதையே திரும்ப திரும்ப, தெரிஞ்சதையே திரும்ப திரும்ப ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கணும்? அதற்கான காரணம் என்ன, தேவை என்ன என்று நாம் யோசிக்கலாம். அதற்கான பதிலையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் நமக்கு தெளிவுபடுத்தி விட்டார். ஏன் தெரியுமா? ஹுலிக்கல் இன்சானு லைஃபா, மனிதன் பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான். அதான் காரணம். பலவீனமா? ஆமா பலவீனம். என்ன பலவீனம்? எல்லாமே பலவீனம் தான். நான் சாப்பிட போறேன், சாப்பிடுங்க, இந்த அண்டா நிறைய சாப்பிடுங்க, ஒரு லிமிட், அவ்வளவுதான் மனிதனுக்கு இருக்கிற பலவீனம்.
தண்ணி குடிக்காம இருக்க போறேன், நான் தாகமே வந்தாலும் தண்ணீர் குடிக்க மாட்டேன் சொல்ல முடியாது, குடிச்சாகணும். இல்லைன்னா மயக்கப்பட்டு விழுந்துருவோம், நிலை குலைந்து போயிடுவோம். மனிதனுக்கு இருக்கிற பலவீனம். சரி, சாப்பிட்டாச்சு, நல்லா தண்ணியை குடிச்சு வயிறு ரொப்பியாச்சு, ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட் ரூம் பக்கத்துக்கு ரெஸ்ட்டுப்பா, ஒரு வாரம் ரெஸ்ட் ரூமே போறதில்லை சொல்ல முடியுமா? கொஞ்ச நேரம் தான், அதுக்கு மேல நம்ம உடம்பு நம்ம பேச்ச கேட்காது, தானாக தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். மனிதனுக்கு இருக்கிற பலவீனம். இப்படி எண்ணற்ற பலவீனங்களோடு மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த பலவீனங்களில் ஒரு பலவீனம் தான் மறதி என்கின்ற பலவீனம். அந்த மறதி என்கின்ற பலவீனத்தோடு மனிதன் படைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால்தான் அல்லாஹ் சொன்ன விஷயமாகவே இருந்தாலும் அதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று இறைவன் சொல்லுகின்றான். போன வாரம் என்ன தலைப்புல பேசினாங்க, நம்மள யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா போன வாரம் என்ன தலைப்பா யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம். சரி, தலைப்பு தெரியாது, கருத்தை சொல்ல முடியுமா? அது நல்ல கருத்துல தான் பேசினாங்க. அப்ப போன வாரம் பேசினதே மறக்கும்னா போன மாசம், போன வருஷம், காலத்திற்கும் என்றென்றும் மறக்காமல் நான் நினைவில் வைத்துக் கொண்டே இருப்பேன் என்று உலகத்துல எந்த மனுஷனும் சொல்ல முடியாது. மறக்க வேண்டிய சிலவற்றை மனிதன் மறப்பான். இதற்கு பெரிய ஆய்வு ஆராய்ச்சி தேவையில்லை. ஒரே ஒரு ஒற்றை வரலாறு இதன் உண்மையை நமக்கு உணர்த்தும். என்ன வரலாறு? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனது இரு கரத்தால் படைத்தான். படைத்து விட்டு சும்மா விடல. அல்லம ஆதமல் அஸ்மா குல்லாஹா, ஆதமிற்கு அத்தனைக்குமான ஞானத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். உலகம் அழியிற வரைக்கும் மனிதன் எதை எதையெல்லாம் கண்டுபிடிப்பானோ எல்லாவற்றிற்குமான ஞானம் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சிந்தனையில அல்லாஹ் புகுத்திட்டான். அதுதான் மனிதர்களுக்கு ஜீன்கள் மூலமாக கடத்தப்பட்டு ஒவ்வொருவர்களின் முயற்சிக்கு ஏற்ப சில ட்ரிகர்களின் மூலம் அந்த சிந்தனைகள் ஒவ்வொரு மனிதனுக்கு வெளிப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித குலத்திற்கு சென்று சேர வேண்டிய அத்தனை ஞானத்தையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய சிந்தனையில் அல்லாஹ் ஏற்றிவிட்டார். அப்படி ஞானம் கொடுக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன கட்டளை, யா ஆதம் உஸ்குன் அந்த வ ஜௌஜிக்கல் ஜன்னா, நீங்களும் உங்க துணையும் இதோ இந்த சொர்க்கத்துல நிம்மதியா இருங்க. ஹைசு ஷிஅத்துமா ரகதா, விரும்பின மாதிரி இருங்க. ஃபலா தக்ரபா ஹாதிஹி சஜரா, இந்த மரத்தை மட்டும் நெருங்கிடாதீங்கப்பா. அல்லாஹ் போட்ட ஒரு கட்டளை. என்ன நடந்துச்சு? ஷைத்தான் ஆசை வார்த்தை கூட்டினான். ஆதமே, இந்த மரத்தை நெருங்கினீங்கன்னா, இந்த பழத்தை நீங்க சுவைச்சீங்கன்னா இங்கேயே நிரந்தரமா இருந்துடுவீங்க, வானவர்களை விட உயர்ந்துடுவீங்க, வாங்க என்று ஆசை வார்த்தை காண்பித்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் கட்டளையை மறந்தார்கள், மரத்தை நெருங்கினார்கள், இறைவனின் கோபத்திற்கு ஆளானார்கள், அந்த இடத்தை விட்டும் அப்புறப்படுத்தப்பட்டார்கள் என்ற வரலாற்று நிகழ்வை நாம் தெரிந்திருக்கிறோம். ஆதி மனிதர், மனிதகுலத்தின் தந்தை மறந்திருக்கிறார் என்றால் மனிதனாக இருக்கிற அனைவரும் மறக்கக்கூடியவர்கள் தான்.
அப்ப அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக ஞானம் கொடுக்கப்பட்டு நேரடியாக கட்டளை சொல்லப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மறப்பாங்கன்னா, மார்க்கத்தை படிச்சு அதோடைய கருத்துக்களை விளங்கி அதை உள்வாங்கி அதை எடுத்துட்டு வந்து 7 வருஷம் 5 வருஷம் 4 வருஷம் படிச்சு அது ஜும்மாவுல வந்து அல்லது ரமலான்ல உட்கார்ந்து பயான் பேசி கேட்டு டைரக்டா அல்லாஹ்ட்ட கேட்ட கட்டளையே மனுஷன் மறந்துருக்கிறான். நாமெல்லாம் ஏமாத்துறோம். இந்த நிலை மனிதனுக்கு இருக்கிறது, இந்த பலவீனம் இருக்கிறது என்கின்ற காரணத்தினால்தான் அல்லாஹ் மீண்டும் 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 சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று சொல்லுகின்றான். சொன்னா என்ன நடக்கும்? ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னா என்ன நடக்கும்? ச்சே, ஒரே இதே தலைப்பா, வேற தலைப்பே கிடைக்கலையா, போட்டு மொக்க போடுறாங்கப்பா, எரிச்சலாகுது. எரிச்சல் ஏற்படுமா? ஆமா, பெருசா என்ன பேசிட போறாங்க ஜும்மாவுல, ஓ 12:30க்கு ஜும்மாவா, 1 மணிக்கு துளைக்கு பிக்கிறோம், நமக்கு தெரியாததா, நமக்கு கேட்காததா, 20 வருஷமா நம்ம படிச்சு தெரியாததாங்க என்ற அசால்ட் ஏற்படுமா? ஆமா, இவங்களுக்கு ஒரு வேலை இல்லை, பேசினதையே பேசுவாங்க, அரைச்சமாவையே அரைச்சிட்டு இருப்பாங்க, அவங்க ஏதோ கடமைன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கப்பா என்று பாராமுகத்தை ஏற்படுத்துமா? எதை ஏற்படுத்தும்? எதை ஏற்படுத்தணும்? அல்லாஹ் அதை தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். இறைவனுடைய மார்க்க செய்திகளை கேட்கிற விஷயத்தை, அதை செவிதாழ்த்தி செவிமடுக்கிற விஷயத்தை, உள்ளார்ந்து அதை நம்முடைய உள்ளத்தில் ஏற்கிற விஷயத்தை அல்லாஹ் இறை நம்பிக்கையின் தன்மையோடு கொண்டு வந்து புகுத்துகின்றான். முஃமின்களின் தன்மைகளில் ஒன்றாக அல்லாஹ் இதை கொண்டு வந்து நிறுத்துறான். ஜக்கீர், நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன், அது இறை நம்பிக்கையாளர்களுக்கு பயனை தரும், படிப்பினையை தரும், எரிச்சலை தராது, வெறுப்பை தராது, அசால்ட்டை தராது, என்னத்த பேச போறாங்கப்பா என்ற பாராமுகத்தை தராது, படிப்பினையை தரும், பாடத்தை தரும். இதிலிருந்து நாம் பெற்ற படிப்பினையை பெற்றோமா? நம்மை நாம் மாற்றிக்கொண்டோமா? உண்மையை விளங்கி நாம் திருத்திக் கொண்டோமா? இவ்வளவு காலம் இந்த செய்தியை கேட்டிருக்கிறோமே, இதனால் நம்மில் ஏற்பட்ட மாற்றம் என்ன என்ற பார்வையை தரும். தன்ஃபவுல் முஃமினீன், அது இறை நம்பிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும் என்கிறான் இறைவன். நாம எப்படி மார்க்க செய்திகளை அணுகிறோம்? அந்த மார்க்க செய்திகள் சொல்லப்படுகிற சபைகளை நாம் எந்த கண்ணோட்டத்தில், எந்த மனநிலையில் பார்க்கிறோம்? சிந்திச்சு பாருங்க. ஏன் இதை சொல்றோம்? மார்க்க செய்திகள் என்பது இறைவனின் செய்திகள் பேசப்படுகிற சபை, இறைவனின் வார்த்தைகள் சொல்லப்படுகிற சபை. யாராவது நீங்க சொந்த கதையும் சோக கதையும் சொல்லிட்டு இருக்கிறோமா? நான் 5 வயசா இருக்கும்போது எங்க அம்மாட்ட அந்த கடைக்கு போகும்போது அந்த குச்சி மிட்டாயை வாங்கி கேட்டேனா, எங்க அம்மா வாங்கி தர மாட்டேன்னு சொன்னாங்களா, அப்புறம் நான் இப்படி யாரும் சொந்த கதையும் சோக கதையும் பேசிட்டு இருக்காங்களா? இறைவனின் வார்த்தை பேசப்படுகிற சபை, இறைவனின் கருத்துக்கள் சொல்லப்படுகிற சபை, அந்த சபைக்கு அந்த வார்த்தைகளை செவியேற்கிற நிலையில் ஒரு முஃமின்களுடைய மனநிலை இப்படி இருந்துடக்கூடாது. எரிச்சலையும் பாராமுகத்தையும் வெறுப்பையும் கொண்டதாக ஒருபோதும் இருந்து விடவே கூடாது. அதனால தான் அல்லாஹ் அவ்வளவு சிறப்புகளை சொல்றான். ஒரு சபையில் இறைவனுடைய நினைவு கூறப்பட்டால் அங்கே வானவர்கள் இறங்கி தம்முடைய இறக்கைகளால் சூழ்ந்து கொள்கிறார்கள். எதற்கு?
அங்கே கலந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக இறைவா இவர்களை நரகத்தை விட்டும் காத்துவிடு, சொர்க்கத்திற்கு இவர்களுக்கு நீ அந்த அருளை, சொர்க்கம் என்ற அருளை இவர்களுக்கு வழங்கு என்று பிரார்த்திக்கிறார்கள். எதற்காக? ஏனென்றால் அந்த சபை இறைவனின் கருத்துக்கள் பேசப்படுகிற சபை, இறைவனின் வார்த்தைகள் எடுத்து கூறப்படுகிற சபை. அப்படியான சபைகளை அருள் நிறைந்த இறைவனின் வானவர்கள் அரவணைக்கிற, இறைவனின் வானவர்கள் பிரார்த்திக்கிற அந்த சபையை நாம் எப்படி அணுகுகிறோம்? நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறதோ அதற்கேற்ப நம்முடைய ஈமானின் தன்மை இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் அந்த வசனத்துல பேசுறான். அறிவுரைகளை செவியேற்கிற அந்த விஷயத்தில் இறை நம்பிக்கையாளர்களின் மனம் அதில் பயன் பெறுவதாகத்தான் இருக்கும். எரிச்சலோ வெறுப்போ பாராமுகமா உங்க உள்ளத்துல இருக்காது. இப்ப நாம் எப்படி இருக்கிறோம் சிந்திச்சு பாருங்க. அந்த மனநிலை நம்மிடத்தில் எப்படியான நிலையில் இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப இந்த மார்க்க செய்திகள், மார்க்க அறிவுரைகள் மக்களிடத்தில் சென்று சேரும் பொழுது எல்லார்ட்டையும் அந்த மாற்றம் ஏற்பட்டுருச்சா? சத்தியம் தானே, உண்மை தானே, இறைவனின் வார்த்தை தானே, போய் சேர்ந்துருச்சு. ஆனா மாற்றம் வந்துச்சா? இன்றைக்கும் தவறுகள்ல இருக்கிறவங்க இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. இன்றைக்கும் மார்க்கம் தடுத்த காரியங்கள் ஈடுபடுபவர்கள் ஈடுபட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. செய்திகள் போய் சேர்ந்தாலும் பெரிய அளவுல மாற்றம் இல்லை. ஏன், என்ன காரணம்? அதை செவியேற்கக்கூடிய, அதை விளங்கக்கூடிய மக்களின் மனநிலை தான் காரணம். ஒரு விஷயத்தை, மார்க்க எச்சரிக்கைகளை, மார்க்க தடைகளை நாம் எப்படி அணுகுகிறோம் என்கின்ற அந்த பார்வை தான் காரணம். அதற்கான ஒரு அழகிய வழிமுறையை நாம் எப்படி, எந்த கண்ணோட்டத்தோடு அதை அணுக வேண்டும் என்கின்ற உளவியல் உண்மையை, அந்த வழிமுறை அல்லாஹ்வுடைய தூதரவங்க நமக்கு வழிகாட்டுறாங்க. என்ன வழிமுறை? அல்லாஹ்வுடைய தூதரவங்க அவ்வப்போது நபித்தோழர்கள்ட்ட குர்ஆன் ஓத சொல்லி கேட்கிற வழமை உண்டு. அது மாதிரி ஒரு தடவை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட குர்ஆன் ஓத சொல்லி கேட்கிறாங்க. குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ரசூலா நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கிறாங்க. ரொம்ப நேரம் கேட்கிற ரசூலா இன்னைக்கு என்ன திடீர்னு நிப்பாட்ட சொல்றாங்கன்னு அவங்க தலையை நிமிர்த்தி பாக்குறாங்க. ரசூலா கண்ணீர் மல்க அழுது கொண்டே இருக்கிறாங்க. என்னாச்சு, ஏன் அல்லாஹ்வின் தூதர், என்ன காரணம்? அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தம்முடைய அழுகைக்கான காரணத்தை சொல்றாங்க. அந்த ஒரு வசனம் அவங்க ஓதும் போது வந்த அந்த ஒரு வசனம் அவர்களுடைய உள்ளத்தை அப்படியே கலங்கடித்து விட்டது. என்ன வசனம்? அல்லாஹ் பேசுகின்றான், ஃபகைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீத். நபியே, ஒவ்வொரு உம்மத்திற்கும் அந்த அந்த உம்மத்தின் தூதர்களையே அந்த சமுதாயத்திற்கு எதிராக சாட்சி சொல்பவராக நாம் கொண்டு வந்து நிறுத்துவோம். வஜினா பிக அலா ஹாஉலாஇ ஷஹீதா, நபியே உன்னையும் இந்த உம்மத்திற்கு எதிராக சாட்சி சொல்பவராக கொண்டு வந்து நிறுத்துவோம். அல்லாஹ் அவனோட ஏற்பாடை பாருங்க. அந்தந்த உம்மத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர்களை அந்த சமுதாயத்திற்கு எதிராக வந்து நின்று சாட்சி சொல்வார். மார்க்கத்திற்கு முரணாக, மார்க்கம் வழிகாட்டாத, இறைவனும் இறை தூதரும் சொல்லாத விஷயங்களை எங்களுடைய மூதாதையர்கள் செய்தார்கள், முன்னோர்கள் செய்தார்கள், இமாம்கள் சொன்னார்கள், தலைவர்கள் சொன்னார்கள் என்று கடைபிடித்தவர்களுக்கு எதிராக அல்லாஹுவின் தூதர் வந்து நின்று சாட்சி சொல்வார். ஏன்பா வரதட்சணை வாங்குனீங்க? மார்க்கத்துல எங்க எல்லாம் அப்படியே தான் வாங்கிட்டு இருந்தோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஜமாத்தார்களை முன்னிட்டு நடத்தி வச்சாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் இருக்கு, சொல்லிடக்கூடாதுல்ல, ரசூலுல்லாஹ் வருவாங்க. ஏன்பா மௌலுது ஓதுறீங்க? ரசூலுல்லாஹ் புகழ்றதுக்கு தானே, ரசூலுல்லாஹ் வந்து பெருமைப்படுத்துறதுக்கு தானே, அது ஹதீஸ்கள்ல பல ஆதாரம்லாம் இருக்குதுல்ல, சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்காக. ஏன்பா மேராஜ்னு சொல்லி அதை ஒரு கொண்டாட்டமாக்குறீங்க? மேராஜின் நடந்த சம்பவம் உண்மை, அதை கொண்டாட்டமாக்கணும், அதற்கு இந்த வணக்கங்களை செய்யணும் ரசூலுல்லாஹ் வழிகாட்டலையே. இல்ல நன்மன்னு செய்யலாங்கிறதுக்கு ஹதீஸ்கள் ஆதாரம், அதுக்கு அப்படி செய்யறோம். இப்படி எதை எதையெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளாக வழிகேடுகளாக உருவாக்கி சமுதாயம் செய்து கொண்டிருந்ததோ அவை அத்தனைக்கும் எதிராக தூதர் வந்து நின்று சாட்சி சொல்வார். நான் சொல்லல இறைவா, நான் சொல்லவில்லை, வரதட்சணை வாங்குங்கன்னு சொல்லல, இந்த சமுதாயம் வழிகாட்டில் இருந்தது. முகமது நபி அல்லாஹ்வின் தூதர் வந்து சாட்சி சொல்வார்கள். மேராஜின் பெயரால் இப்படியான கொண்டாட்டங்களை செய்யணும்னு நான் சொல்லல இறைவா, இந்த சமுதாயம் தவறாக செய்து கொண்டிருந்தது, எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, தூதர் சாட்சி சொல்வார். மௌலுது ஓதுங்கன்னு நான் சொல்லல, இவர்களாக செய்து கொண்டார்கள், எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை இறைவா என்று தூதர் சாட்சி சொல்வார். தப்பிக்க முடியாதுல்ல. எதுக்கெல்லாம் இந்த நிலை ஏற்படுத்துறான்? இல்ல அப்படி ஹதீஸ்ல இருக்கு, குர்ஆன்ல இருக்குன்னு எங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, அதனால சொன்னோம். எங்கப்பா சொன்னோம்? நான் தான் தூதர், நான் தான் தூதர், எங்க சொன்ன? சொல்லலையே என்று தூதர் அந்த காரியங்களை விட்டு விலகிக் கொள்வார். அந்தந்த சமுதாயங்கள் செய்த மார்க்கத்துக்கு விரோதமான காரியங்களுக்கு எதிராக அல்லாஹ் இந்த தூதர்களை கொண்டு வந்து நிப்பாட்டுவான். கிட்டுக்கு பிடி, யாரும் தப்பிக்க முடியாது. அந்த செய்தியை கேட்டோன்னு ரசூல்லா கதி கலங்கி போறாங்க. ஏன்? ஏன்னா ரசூல்லா அந்த விஷயத்தை என்னைக்கோ நடக்க போகுது, நாளைக்கு மறுமையில, அதெல்லாம் என்ன டைம் இருக்குன்னு பார்க்கல, கண்ணுக்கு முன்னாடி அந்த மக்களை பார்த்தாங்க. இவங்களுக்கு எதிராவா, இந்த சமுதாயத்திற்கு எதிராவா, நான் வழிகாட்ட வந்த, நான் சத்தியத்தை சொல்ல வந்த இந்த சமுதாயத்திற்கு எதிராக நானே எதிராக வந்து நிற்பேனா? அவங்க நரகத்திற்கு போவதற்கும் அவர்களை வழிகட்டை தோலுறுத்தி நானே எதிராக நிற்பேனா என்ற கவலை அவர்களுடைய உள்ளத்தை ஆட்டிவித்தது. அப்ப இதுல என்ன மனநிலை, மனோ தத்துவம் முடிந்திருக்கிறதுன்னு சொன்னா, மார்க்க எச்சரிக்கைகள் நமக்கு சொல்லித்தரப்படும் பொழுது நாளைக்கு நாளானைக்கு எப்பயோ மறுமைக்கு எங்கேயோ இருக்குப்பா என்ற எண்ணம் இல்லாமல் இன்றைக்கு இப்போது இந்த நொடி நடந்தால் என்ன என்ற அந்த மனநிலையில் அதை அணுகினால் அந்த மார்க்க எச்சரிக்கைகள், மார்க்க அறிவுரைகள் நம்மிடத்தில் மாற்றத்தை ஏற்படும். இந்த மனநிலை நம்மள்ட்ட வரணும். போறோம், வீட்டுக்கு போறோம், திடீர்னு வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி கைகாலெல்லாம் பேரலைஸ் ஆகி படுத்தாச்சு. மனைவி இவரோட வாழ முடியாது, விட்டுட்டு போயிட்டாங்க. பிள்ளைகள் கவனிக்க முடியாது, விட்டுட்டு போயிட்டாங்க. பெற்றோர்கள் நம்மளால முடியாதுப்பா என்று கை உதறி விட்டு சென்று விட்டார்கள். படுத்த படுக்கையா இருக்கும், சந்தோஷமா இருக்குமா? ஜாலியா இருக்குமா? கவலைப்பட்டு வெந்து நொந்துட மாட்டான், செத்துற மாட்டான் நினைக்க மாட்டான். இப்போ உலகத்தில் நம்முடைய உறவுகள் நம்மை விட்டு விரண்டோடும் என்று நமக்கு தெரிய வந்தால் அதற்கான ஏற்பாடுகள் எவ்வளவு செய்வோம். அப்ப மறுமைன்னு வந்தா அல்லாஹ் பல இடங்களில் அது குறித்து எச்சரிக்கை சொல்கின்றானே. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபிஹி வ ஸாஹிபத்திஹி வ பனி. எல்லா மனிதனும் தன்னுடைய தந்தையை, தாயை, மனைவியை, பிள்ளையை, சகோதரனை எல்லாத்தை விட்டும் ஓடுவான். யாரும் வந்து யாருக்கும் துணையா வந்து நிக்க முடியாதுன்னு அல்லாஹ் சொன்னானே. அப்படிப்பட்ட நாளுக்கான தயாரிப்பு என்ன? இந்த செய்திகளை, இந்த அறிவுரைகளை எத்தனை தடவை கேட்டிருக்கிறோம்? அத்தனை தடவையும் அது நம்மிடத்தில் ஏற்படுத்திய தாக்கம், மாற்றம் என்ன? அது பெருசா நம்மிடத்துல மாற்றம் ஏற்படுத்தலைன்னா நம்முடைய மனநிலையை மாற்றம்னு அர்த்தம். நாளைக்கு தானே மறுமை என்ற எண்ணம் இல்லாமல் இப்ப நடந்தா நான் என்ன செய்வேன் என்ற மனநிலையில் அந்த விஷயங்களை நாம் அணுகும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மன மாற்றத்தை நம்மிடத்தில் ஏற்படுத்தும். வாழ்க்கையில் கண்கூடாக தெரியக்கூடிய மாற்றத்தை நாம் காண முடியும். அடுத்து ஒரு சாரார், சத்தியம்லாம் தெரியும், உண்மையெல்லாம் விளங்கும், குர்ஆன்ல தான் இருக்கு ஆதாரம், அதெல்லாம் தெரியும், ஹதீஸ்ல இருக்கு தெரியும், இதுதான் ஹக்கு எல்லாம் தெரியும், ஆனா செய்ய மாட்டான், ஆனா கடைபிடிக்க மாட்டான். அதுதான்ப்பா நேர்வழி, இருக்கட்டும், இருந்தா நான் செய்ய மாட்டேன் என்று மார்க்க சத்தியத்தை, உண்மையை அதை செவியேற்று விளங்கி அதை புறக்கணிக்கிற அலட்சியப்படுத்தக்கூடிய மக்களாக பலர் இருப்பதை பார்க்கிறோம். அவர்களுக்கு அல்லாஹ் மிக கடுமையான எச்சரிக்கைகளை தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றார். وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً لَنْكَا. எவன் எனது அறிவுரையை புறக்கணித்து செல்வானோ அவனுக்கு நெருக்கடியான வாழ்வை ஏற்படுத்துவோம். وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. அவனை மறுமை நாளில் குருட்டு பயலாக கொண்டு வந்து நிறுத்துவோம். குருடனா வருவான், வந்து கேட்பானா, கால ரப்பி லிம ஹஷர்தனி அமா, இறைவா என்ன எதுக்கு குருடனா எழுப்பியிருக்கிற, வக்கது குந்து பசீரா, எனக்கு தான் கண்ணு நல்லா தெரிஞ்ச உலகத்திலும் பானா. கால கதாலிக்க அத்தத்துக்கு ஆயாத்துனா நசீத்தகா, ஏண்டா இப்படித்தானே என் வசனம் உனக்கு வந்துச்சு, நான் சொல்லக்கூடிய கட்டளை உனக்கு வந்து சேர்ந்துச்சு, என்னடா பண்ண நீ, என்ன பண்ண? நசீத்தகா, மறந்துட்டு போனில்ல, அலட்சியப்படுத்திட்டு போனில்ல, புறக்கணிச்சிட்டு போனில்ல, போடா குருட்டு பயல்ன்னு சொல்லி அல்லாஹ் அங்கே விரட்டி அடிப்பான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் மிக கடுமையாக பேசுகின்றார். சத்தியம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், உண்மைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், ஊருக்காக, உலகத்துக்காக, சொந்தத்துக்காக, பந்தத்துக்காக, அவன் மதிப்பான இவன் கேட்பானுங்கிற உலக காரணங்களுக்காக ஒரு விஷயத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு போனா, வளைஞ்சு கொடுத்து போனா, சத்தியத்தை ஏற்க மறுத்து போனால் அவர்களுக்கு ஏற்படுகிற மிகப்பெரிய பரிதாபத்திற்குரிய நிலையாக அல்லாஹ் சொல்லக்கூடிய நிலை, குருட்டு பயல அலைவாங்க, கடப்போ குருடவன்.
அல்லாஹ் புறக்கணித்தவனை விரட்டி அடிப்பான் என்று கடுமையான எச்சரிக்கையை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். வஜீஅ யௌம இதிம் பிஜஹன்னம், அந்நாளில் நரகம் கொண்டு வந்து நிறுத்தப்படும். யௌம இதி யததக்கருல் இன்சான், மனிதன் அப்போது சிந்திப்பான், சொன்னாங்களே ஜும்மால அங்க சொன்னாங்களே, இது இப்படி செய்யக்கூடாது, இது தப்பு, மார்க்கத்துல இது ஆதாரம் இருக்கு, இது ஹதீஸ்ல இருக்கு, இதுல இல்ல அப்படின்னு சொன்னாங்களே, கேட்காம போயிட்டோமே கேட்காம போயிட்டோமேன்னு பதறுவான். அல்லாஹ் கேட்கிறான், அன்னா லஹு திக்ரா, அங்க எப்படிப்பா அறிவுரை பயன் தரும், எப்படி தரும்? சிந்திப்பதற்கும் நேர்வழி பெறுவதற்கும் உண்டான வாய்ப்பு எல்லாம் உலகத்துல கொடுக்கப்பட்டு அங்க அதை உதறி தள்ளிட்டு இங்க வந்துட்டு கேட்டிருந்தா சிந்திச்சிருந்தா மாறி இருந்தா என்ன, இங்க எப்படி பயன் தரும், ஒரு பயனும் தராது என்று அல்லாஹ் அதை அலட்சியப்படுத்துவான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் மிக கடுமையாக நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த மனநிலை சத்தியம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை உதறி தள்ளக்கூடிய நிலை நம்மிடத்தில் இருந்தால் அல்லாஹ் சொன்ன எச்சரிக்கையை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து பாருங்கள். உலகம் ஊர் யாரும் மறுபடியும் நிக்க மாட்டாங்க. யாருக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ண பாக்குறோம், யாரை திருப்திப்படுத்துறதுக்காக நம்மளை மாற்றிக்கொள்ள பாக்குறோம்? இதுதான் நன்மை, இதுதான் சமுதாயத்திற்கு நன்மை, இதுதான் நம்முடைய மறுமைக்கு நன்மை என்று தெரிந்ததற்கு பிறகும் உலக காரணங்களுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சோம்னா விளைவு மறுமையில இருக்கு. அல்லாஹ் கொடுக்கிற மிக கடுமையான எச்சரிக்கை. இப்படி அறிவுரைகளை செவியேற்கக்கூடியவர்கள் ஒரு சிலர், அதை அலட்சியப்படுத்தி செல்பவர்கள் இருப்பார்கள் என்றால் மற்றொரு சாரார் இருக்காங்க. சுபஹான் அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அதெல்லாம் குறையே இல்லை. மார்க்க செய்திகளை கேட்பதில் ஆர்வம்னா ஆர்வம், அப்படி ஆர்வம் இருக்கும். அதை கடைபிடிப்பதிலையும் குறையே இல்லை. பெர்ஃபெக்டா வாழ்க்கையில எப்படி கடைபிடிக்குமோ கடைபிடிக்கிறதுல முயற்சி செய்வாங்க, கடைபிடிப்பாங்க. முயற்சி மட்டும் இல்லை, அது இருக்கும், வாழ்க்கையில இருக்கும், அதுவும் மறுக்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான உண்மையான செயல்பாடுகள் இருக்கத்தான் செய்யும், குறை காண முடியாது. ஆனா என்ன ஆயிடும் தெரியுமா? ஒரு கட்டத்துல மார்க்க செய்திகளை, மார்க்க அறிவுரைகளை உள்வாங்குவதிலும் அதை கேட்பதிலும் அதை நடைமுறைப்படுத்துவதிலும் இருக்கிற அந்த ஆர்வம் ஒரு கட்டத்தில் எப்படியான மனநிலைக்கு மாறிடும்னு சொன்னா, பேசக்கூடிய நபர்களின் பேசப்படக்கூடிய கருத்துக்களை சிந்திப்பதை விட்டுவிட்டு, பேசிக்கப்படக்கூடிய அந்த கருத்துக்களை உள்வாங்குவதை விட்டுவிட்டு, செய்தியை ப்ராசஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதை உள்ளத்துல உள்வாங்குவதை விட்டுவிட்டு பேசுகின்ற நபர்களின் பக்கம் ஈர்ப்பு கொள்ளக்கூடியவர்களாக, பேசுகின்ற நபர்களுக்கு ரசிக மனப்பான்மையுடையவர்களாக. பயான்னா இவர் பேசினா தான் பயான், பயானா இவர் பேசினாதான் கேட்ட மாதிரி இருக்கு, திருப்தி, பயான் கேட்ட திருப்தி ஏற்படுது, இப்படிதான் பேசணும் பயான்னா என்று பேசுகிற கருத்தை உள்வாங்காமல் பேசுகிற நபரை உள்வாங்க ஆரம்பித்து விடுவார்கள்.
ஒருத்தர் பேசுறாரு, பாய் சூப்பர் பயான் பிச்சு ஒத்தறிட்டீங்க தாறுமாறு. சரி, என்ன தலைப்புல பேசணும்? பாய் தலைப்பு மறந்து போச்சு. சரி, என்ன கருத்து, கருத்தை சொல்லுங்க. கருத்து இருக்குல்ல, என்ன கருத்தை உள்வாங்கினீங்க, எந்த மெசேஜ் உள்ள இருந்துச்சு, மெசேஜ சொல்லுங்க. பாய் கருத்து நல்ல கருத்து தான் மறந்துருச்சு. இப்ப கருத்து மறந்து போச்சு, செய்தி மறந்து போச்சு, பேசினவர் மட்டும் கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறார். பாய் சூப்பரா பேசுவார், பாய் பாய் தான் பேச்சுனா, பாய் தான் நிக்கிறாரு. அந்த பாய் பேசின வாயுடைய கருத்து என்ன மறந்து போச்சு. அப்ப இங்க என்ன நிலைமை, உண்மையான நிலவரம் என்ன? கருத்தை உள்வாங்கவில்லை, கருத்தை ரசிச்சு அதை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை, நபர்களை உள்வாங்கி இருக்கிறார்கள். எப்படி பேசுறாரு, அவருடைய தோரணை எப்படி இருக்கு, பாவனை எப்படி இருக்கு, கையை எப்படி ஏத்தி இறக்கி பேசுறாரு, குரலை எப்படி ஏத்தி இறக்கி பேசுறாரு, ஸ்டைலா இருக்காரா, ஸ்டைலா பேசுறாரா என்று நபர்களை ரசிப்பவர்களாக மாறிவிடுகிறார்கள். இந்த மனநிலை மனிதனுக்கு இயல்பாக இருக்குங்க. இப்ப சொன்னோம்ல, இந்த விஷயம் எல்லா மனுஷனுக்கும் இயல்பாக எல்லாம் வச்சிருக்கான். எப்படி கோபம்னு ஒரு உணர்வு இருக்கு, ஆனா கோபத்தை கட்டுப்படுத்தும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது கஞ்சத்தனத்தை மனிதனுக்கு இயல்பாகவே, உஹரிதத்தில் அன்ஃபுசு சுஹு, கஞ்சத்தனம் மனிதனுக்கு இயல்பாகவே கொடுக்கப்பட்டிருக்கு, இருக்கு, கட்டுப்படுத்தணும். ஆசைகள் இருக்கும், கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்த வேண்டியதை கட்டுப்படுத்தணும், மெருகேற்ற வேண்டிய உணர்வுகளை மெருகேற்றணும். அது மாதிரி ஒரு நபர்கள் மீது ஈர்ப்பு கொள்ளக்கூடிய எண்ணம் என்பது மனிதனுக்கு இயல்பாக இருக்கு. இது உளவியல்ல த ஃப்ரீக்வன்சி இல்யூஷன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னப்பா த ஃப்ரீக்வன்சி இல்யூஷன் எஃபெக்ட்? ஒண்ணும் இல்லை, ஒரு நபரை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா, ஒரு முகத்தை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா மனசுல பதிஞ்சு போயிடும். ஒரு குரலை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா மனசுல பதிஞ்சு போயிடும். குரலை கேட்டோம், பாய் பாய் குரலுப்பா, முகத்தை பார்த்தோம்னா அவர் போறாரு என்று அடையாளம் காணக்கூடிய நிலை நம்மிடத்துல ஏற்படும். அப்ப இது எப்ப ஏற்படும்னா, திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளை அறியாமல் ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சு போய் ஒரு ஈர்ப்பு நிலை மனிதர்களுடைய உள்ளத்தில் ஏற்படத்தான் செய்யும். இது அல்லாஹ் மனிதனுக்கு இயற்கையாகவே வைத்திருக்கிற நிலை. அதனால தானே பாக்குறோம், தளபதிடா தூக்கு தட்டி இன்னைக்கு நம்ம தான் டிரான்ஸ்பார்மர்ல இருந்து குதிக்கிறான், மரத்து மேல இருந்து சாவுறான், கூட்ட நெரிசல மூச்சு எதுவும் இல்லை, போய் முண்டி அடிச்சு சாவுறான். காரணம் என்ன? ஏதாவது நன்மை செஞ்சானா? குடும்பத்துக்கு ஏதாவது கஷ்டத்தை தீர்த்தானா? அவன் 1000 ரூபாய் 1500 ரூபாய் டிக்கெட் போட்டு இவன் ரத்தத்தை தான் உறிஞ்சி எடுத்தான். அதை விளங்க முடியல, சிந்திக்க முடியல. என் தலைடா, என் தலை பத்திட்டா, சூப்பர் ஸ்டார்ரான்னு ஓடுறானே, என்ன காரணம்? வழுக்க விழுந்து போய் முடி ஒட்டி போய் வயசாகி தோல் சுருங்கி போய் நின்றாலும் என் தலைவன்டா என் தலைவன்டான்னு பின்னாடி போறான். காரணம் த ஃப்ரீக்வன்சி இல்யூஷன் எஃபெக்ட். அங்க உண்மை இருக்காது, சத்தியத்தை விளங்குற சிந்தனை இருக்காது.
கவர்ச்சி, ஈர்ப்பு, உள்ளத்துல ஒரு விதமான ஒரு பக்தி உருவாகி போயிடும். இந்த நிலையை அல்லாஹ் இயல்பாகவே மனுஷனுக்கு வச்சிருக்கிறான். ஆனா இந்த நிலையை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படி கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறோமோ, கஞ்சத்தனத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறோமோ, அது மாதிரி நம்முடைய உள்ளத்தில் ஒரு சிந்தனை, ஒரு நபரின் மீது ஒரு பாசம், சகோதரத்துவ உணர்வா எல்லா மனிதர்கள்ட்டையும் எப்படி நடப்போமோ அது மாதிரி தான் இவர்கிட்டையும் இருப்போம்னா இருந்துட்டு போகலாம். எல்லார்ட்டையும் இருக்கிறது ஸ்பெஷலா அப்படி தூக்கி வச்சு பாய்னா பாய்னா பாய்னான்னா என்ன பாய்னா, இந்த உணர்வு யார்கிட்டையும் வந்துடவே கூடாது, யாருக்கு மத்தியிலும் வந்துவிடவே கூடாது. அப்படியான மிக தெளிவான சிந்தனையோடு ஒரு ஏகத்துவாதி இருக்க வேண்டும். அந்த மனநிலையிலிருந்து விடுபடல வைங்க. நபர்களின் பக்கம் ஈர்ப்பு கொள்ளக்கூடிய, பேசப்படுகிற கருத்தை விட்டுவிட்டு பேசுகிற நபர்களின் பக்கம் ஈர்ப்பு கொண்டு விட்டால் அங்கே சிந்தனைக்குரிய ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்ங்கிற அந்த சிந்தனையை பகுத்தறியக்கூடிய நிலை மழுங்கி போயிடும். இவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும், இவர் சொன்னாலே கரெக்டா தான்ப்பா சொல்லுவாருங்கிற மனநிலைக்கு, மடத்தனமான மழுங்கடிக்கப்பட்ட மனநிலைக்கு மனிதனுடைய சிந்தனை போய்விடும். இப்படியான நிலையில் ஒரு ஏகத்துவவாதி ஒருபொழுதும் இருந்துவிடக்கூடாது. சொல்லப்படுகிற செய்தியை, கருத்துக்களை உள்வாங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய பேசுகிற நபர்களை உள்வாங்கக்கூடியவர்களாக இருந்துவிடவே கூடாது. இன்னைக்கு சும்மா சூப்பரா இருந்துச்சு, யாருப்பா பேசுனது, யாருப்பா பேசுனது இல்ல, என்னப்பா பேசுனது, என்ன கருத்து பேசுனாங்க, இந்த கருத்து சொன்னாங்க, நல்ல கருத்து, 4 பேருக்கு சொல்லுங்க, யாரு பேசினார், வந்தவர் இவர் பேர் இது, இந்த ஊர்ல இருந்து வந்தாரு, தேவையே இல்லை. இந்த கருத்து நல்ல கருத்து, இந்த கருத்தை கருத்தாக கொண்டு போய் சேர்க்கிற மனநிலை இடத்தில் இருக்கும். என்னதான் நீங்க சொல்லுங்க, என்னதான் நீங்க பேசுங்க, எங்கள்கிட்ட மாற்றம் வராது என்று அப்படி சிலர் இருப்பாங்க. அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு புல் ஸ்டாப் வச்சு முடிச்சிட்டான். ரொம்பலாம் இல்லை, புல் ஸ்டாப். நீ என்ன வேணா பேசுறாசா, பேசு பேசு, பேசணுமா பேசு, மைக்கு கிடைச்சிட்டு பேசு. நாங்களும் சரி வரணும் சமுதாயத்துல ஜும்மானா வந்து கலந்துக்கன்ட்டாங்க. இல்லைன்னா என்னப்பா ஜும்மாக்கு போல கடையில இருக்கிறீங்க முஸ்லிமான்னு கேட்டுருவாங்களே, ஒரு பார்வை வந்துடும்ல, அதுக்காக நாங்களும் ஜும்மாக்கு வந்துட்டோம். இங்க பேசுங்க, எப்ப முடிப்பீங்க? 1 மணிக்கா? சீக்கிரம் முடிங்க, நான் தொழுது. இந்த மனநிலையில் செய்திகளை கேட்பதை விட்டும் பாராமுக குணத்தோடு ஒரு இறைவனுடைய கருத்துக்களை கேட்க போகிறோம் என்கின்ற ஆர்வமற்ற நிலையில் நம்முடைய சிந்தனைகள், நகர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சென்று கொண்டே இருக்கும்னு சொன்னா, யார் அறிவுரைகளை புறக்கணிக்கிற விஷயத்தில் அதை அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்கள் அல்லாஹ் ஒரு புல் ஸ்டாப் வச்சு முடிச்சிட்டான். என்ன புல் ஸ்டாப் தெரியுமா? இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். அறிவுரைகள் பயன் தருவதெல்லாம் அறிவுடைய மக்களுக்கு தான். சொல்லப்படக்கூடிய செய்தியை உள்வாங்கி அந்த கருத்தை விளங்கி அதனுடைய தாற்பயத்தை புரிஞ்சு, ஆமா இது நல்லது இருக்கு, உண்மை இருக்கு, இதுதான் சத்தியம்னு விளங்கி செயல்படுத்தக்கூடியவர்கள் அந்த தன்மை யாருக்கு வரும் தெரியுமா? அறிவுடைய மக்களுக்கு தான் வரும். அப்ப அந்த தன்மை வரலன்னா அறிவுடைய மக்களுக்கு தான் செய்திகளை கேட்டு உள்வாங்கி ப்ராசஸ் பண்ணி ஆமா இது சரின்னு விளங்கி செயல்படுத்துற நிலை வரும்னா, அப்ப அந்த நிலை வராதவர்கள் முட்டாள்கள், மூடர்கள், மடையர்கள். அவ்வளவு தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டான். இன்னமா எத்ததக்கரு உலுல் அல்பாப், அறிவுரை பயன் தருவதெல்லாம் அறிவுடைய மக்களுக்குத்தான். அறிவுரைகள் பயன் தராத மக்கள், அதை எடுத்துக்கொள்ளாத மக்கள், அதை உண்மையை விளங்காத மக்கள், விளங்கியும் செயல்படுத்தாத மக்கள் முட்டாள்கள், மடையர்கள் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி விட்டான். இத்தகைய மடையர்களாக முட்டாளர்களாக நாம் இருந்து விடாமல் சத்தியத்தை விளங்கி அதை ஏற்று அதை புரிந்து அதை ஆதாரத்தோடு செயல்படுத்தக்கூடிய மக்களாக, யார் பேசினார்கள் என்பதை விட என்ன பேசப்பட்டது என்கின்ற சிந்தனை நம்மிடத்தில் வந்துவிட்டால், எவ்வளவு கேட்டிருக்கிறோம் எவ்வளவு தெரிந்திருக்கிறோம் என்கின்ற சிந்தனையை விட எதை நாம் செயல்படுத்தியிருக்கிறோம், எவ்வளவை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடித்திருக்கிறோம் என்கின்ற மனநிலை நம்மிடத்தில் வந்துவிட்டால் நாம் மிக தெளிவான மனநிலையோடு பயணிக்கிறோம் என்ற அர்த்தம். அத்தகைய மனநிலையோடு கொள்கையில் தெளிவுள்ளவர்களாக சத்தியத்தில் விளங்கி செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மனிதர்களிடத்தில் களங்கம் ஏற்படும், மார்க்கத்தில் எந்த களங்கமும் இல்லை. பேசுறவர் இன்னைக்கு பேசுவார், நாளை காணாம போவார். ஏன் மனுஷன் தப்பு வரும், மார்க்கத்துல தப்பு வருமா? மார்க்கத்தில் எந்த களங்கமும் இல்லை. கொள்கையை கொள்கையாக விளங்கி, உண்மையை உண்மையாக விளங்கி, சத்தியத்தை சத்தியமாக விளங்கி, கொள்கையின் அடிப்படையில் தம்முடைய வாழ்வை இறுதி வரை செயல்படுத்துகிற மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.